நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலில் அன்பு வணக்கங்கள். இப்போ நான் பார்க்க வந்திருக்கிறது ஒரு ரெண்டு ஏக்கர் காலி நிலங்க. தார் ரோடு பேஸு மற்றும் ஒரு இருபது அடி தடம் ரெண்டு பக்கம். அதாவது வந்துங்க தெற்கு கார்னரு, வடக்கு தெற்கு கார்னர், வடக்கு வந்து மேற்கு க மேற்கு தெற்கு கார்னருங்க. மேற்கு வந்து தார் ரோடு பேஸு, தெற்கு வந்து இருபது அடி மண்ணு தடங்க. ரெண்டு தடமுமே இந்த காட்டுக்கு பாத்தியமாகுது. பாருங்கள், வியூ இதுதான் நாம் பார்க்க வந்திருக்கிறது பூமி. கிழக்கு சருவு காடுங்க. இதிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இதை குபேர மூலம் அந்த பாலச்செடி இருக்கிறது. தார் ரோடு பேஸு ஒரு நூற்றி ஐம்பது அடி வருங்க. தார் ரோடு பேஸ் நூற்றி ஐம்பது அடி வருங்க. அந்த இருபது அடி மண்ணு தடம் பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு அடி தூரம் வருங்க. ரெண்டு பக்கம் தடவசதி உள்ள ஒரு பூமி தான் நம்ம பார்க்க வந்திருக்கிறோம். பாருங்கள், இந்த உழவு ஓட்டி விட்டுருக்கிற காட்டிலிருந்து இதுதான் பொலிங்க. இந்த உழவு ஓட்டி விட்டுருக்கிற காடு வந்து பக்கத்து காடு. நாம் பார்க்க வந்திருக்கிறது அதிலிருந்து இந்த பக்கம். பார்த்திங்கன்னா நம்ம இப்போ வாயு மூலை பகுதியில் நிற்கிறோம். பாருங்கள், அப்படியே கத்தியாட்டம் ஒரே நேராக வருதுங்க இந்த பூமியினுடைய வியூ. ஒரே வந்து கிழக்கு சருவு காடு. மண் பாருங்க, இப்படி நாட்டு சக்கரையாட்டம் இருக்குது. ஒரு கல் ஒரு பாறை எதுவும் இல்லை, இப்படி தங்கமாட்ட காடு, தட்டமாட்டம் இருக்குதுங்க. எந்த ஒரு நெளிவு ஜ சுழிவும் இல்லை, ஜம்பிங் இல்லை. பாருங்கள், காட்டினுடைய வியூ பாருங்கள். இந்த காட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறது எல்லாமே அந்த தோட்டம் தாங்க. இல்லை தென்னை மரம் பார்க்குறீங்க, நிலக்கடலை பயிர் பண்ணிக்குது, வாழை பயிர் பண்ணிக்குது, மாட்டு தீவனம் சோளம் பயிர் பண்ணிக்குது. எல்லா ஏரியாவே நல்ல ஒரு ஏரியாங்க. நல்லா அருமையான ஒரு காற்றோட்டமான ஏரியா. தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குது. தார் ரோடு பேஸு இருபது அடி மண்ணு தடம், ரெண்டு பக்கம் தட வசதி. எந்த மூலையுமே கட்டாகலைங்க. நாலு மூலை சும்மா நச்சுன்னு இருக்குது. வாஸ்துப்படி அமைச்ச காடுங்க.
நம்ம நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலில் வந்து நீங்கள் மெயினாக வந்து தட வசதி இருக்கிற பூமி தான் அதிகமாக பார்ப்பீங்க. நான் அந்த மாதிரி தான் போடுவேன். இந்த மாதிரி பத்தடி தடம் பன்னெண்டு அடி தடம்னு மேக்ஸிமம் போடுறது இல்லைங்க. நான் இருபது அடிக்கு மேலே இருந்தால் மண் தடமாக இருந்தாலும் போடுவேன், தார் ரோடு பேசாக இருந்தாலும் போடுவேன். நீங்கள் அந்த மாதிரி காடை தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. பாருங்கள், வீடியோவில் ஒவ்வொரு வயலும் பார்க்குறீங்க, நல்லா இருக்குது. இந்த கொழிஞ்சி முளைச்சிருந்துச்சுனாவே மண் அருமையான மண்ணுன்னு சொல்லுவாங்க பெரிய பெரியோர்கள் சொல்லுவாங்க. நம்ம விவசாய பெருங்குடி மக்கள், வியாபார பெருமக்கள் அனைவருக்குமே நிலத்தை பற்றி தெரியும். நான் சொல்லித்தான் தெரியணுங்கிறது இல்லை. என்னடா எக்ஸ்ட்ரா பிட்ட போடுறான்லாம் நினைக்க வேண்டாங்க. உண்மையும் சொல்கிறேன், நடைமுறையில் என்ன இருக்குதோ அதை சொல்கிறேன். இந்த கொழிஞ்சி முளைச்சதுனாவே அந்த மண் நல்ல மண்ணுன்னு சொல்லுவாங்க. இந்த கொழிஞ்சியை தவிர வேறு எதுவுமே இல்லைங்க காட்டில். இதுக்கெல்லாம் வந்து வெள்ளாமை அருமையாக பண்ண பண்ணலாங்க. வாழையெல்லாம் அப்படியே கொத்து கொத்தாக வருங்க. எந்த வெள்ளாமை போட்டாலும் அருமையாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஈசானி மூலைக்கு வந்துட்டோங்க, அதாவது ஜல மூலைக்கு வந்துட்டோம். பாருங்கள், எந்த இது கிராஸும் இல்லை, எதுவும் இல்லை, ஒரே ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது. இந்த பக்கம் இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா அக்னி மூலை எல்லாம் ஒரே நேருக்கு ரசமடி பார்த்தீங்கன்னா ஒரே செவ்வகமாக நல்ல முறையாக இருக்குது, எந்த ஒரு குறையும் இல்லாமல். இந்த இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி வட்டம் குன்னத்தூர்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் கட் ரோட்டில் அமைஞ்சிருக்குதுங்க. விலை பார்த்தீங்கன்னா இது காடு வந்து கரெக்டாக சொன்னால் ஒரு ஏக்கர் தொண்ணூற்றி மூணு சென்ட்டுங்க. அதாவது ரெண்டு ஏக்கருக்கு ஏழு சென்ட்டு கம்மியாக. அப்படியும் ஒன்றரை கோடி ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் எழுபத்தஞ்சி லட்ச ரூபா வீதம் சொல்கிறாங்க. குறைச்சி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த நிலமெல்லாம் யோசிக்கவே வேண்டாங்க. பிடிச்சிருந்துச்சின்னா உடனடியாக ஃபோன் பண்ணுங்க. இந்த மாதிரி நிலமெல்லாம் நிற்காது, சீக்கிரம் போயிடும். பத்தஞ்சு ரேட்டு முன்ன பின்ன இருந்தாலும் நீங்கள் வந்து இதையெல்லாம் வந்து யோசிக்கவே வேண்டாங்க. அருமையான நிலம். இதுதான் வந்து அக்னி மூலைங்க. எந்த மூலையுமே கட்டாகல, நீங்களே பார்க்குறீங்க. பாருங்கள், ஒரே நேருக்கு நேராக பூமியினுடைய வியூ பாருங்கள். நிலம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாவது நிறை குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.